ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வெற்றி தமிழன் ஐபிஎஸ் அகாடமி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கிளாஸஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட், அதாவது நிறைய பேர் வந்து ரெகுலர் கிளாஸ் வர முடியல, ஜாப் போயிட்டு இருக்கேன், ஸோ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன், பட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இயர்க்கான டிஎன்பிஎஸ்சி நான் பாஸ் அவுட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விடிபியோடைய ஆன்லைன் கிளாஸ் டிஎன்பிஎஸ்சிக்காக வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ ஆஃப்டர்நூன், அதாவது three to five o'clock வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கும். இதுலேயே நீங்க உங்களுடைய லைவ்லேயே நடக்கும். இதுலேயே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? கிளாஸஸ் வந்து எப்படி போயிட்டு இருக்கும் அப்படின்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்கட் முறையில தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் எடுப்பாங்க. எல்லாமே சிலபஸ் ஓரியன்டா தான் இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்ப இருக்கிற ஷார்ட் டைம் நமக்கு ஒரு ஃபோர் மந்த் தான் நம்ம கையில இருக்கு. ஸோ டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய கால் பண்ணிட்டாங்க. ஸோ வேகன்சி மட்டும் பாத்தீங்கன்னா எவ்வளவு அப்படின்னா ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. இதுல கார்ட், வாட்சர், ஃபாரஸ்டோட இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இதுல எடுத்து ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ கம்மி போஸ்டிங்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் டிசப்பாயிண்ட் ஆக வேணாம். ஸோ கண்டிப்பா எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்புறம் கொஞ்சம் நமக்கு இன்க்ரீஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பிளஸ் என்னவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம லேர்ன் பண்ணணும். ஓகேவா? போஸ்டிங்கை பத்தி நம்ம கவலைப்படுறதை விட இந்த ஃபோர் மந்த் வந்து நான் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ண போறேன், எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ண போறேன் அப்படின்றத ஃபர்ஸ்ட் யோசிங்க. ஓகேவா? ஸோ இப்ப ஆன்லைன் கிளாஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து சொல்லியாச்சு. அதே மாதிரி ஆஃப்லைன் கிளாஸும் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். நம்ம திருவண்ணாமலை மற்றும் கரியமங்கலத்துல இருக்கக்கூடிய மெயின் பிரான்ச், அதாவது ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட, அதாவது ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட இருக்கக்கூடிய கரியமங்கலம் பிரான்ச்லயும் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஓகேவா? ஸோ வெறும் குறைந்த கட்டணத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ட் இவ்வளவு ஷார்ட் டைம் இது பாசிபிளா அப்படின்னா கண்டிப்பா பாசிபிள். ஸோ ஹாஸ்டல்ல வந்து இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழ்நிலையே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும் போதே கண்டிப்பா என்னால முடியும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒரு பீஸ்ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா படிச்சது அப்படியே அப்சர்வ் ஆகுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளேசஸ் இருக்கும். நீங்க இதுக்கு முன்னாடியே பாத்திருப்பீங்க, அதாவது வீடியோ இதெல்லாம் பண்ணும்போது நான் நிறைய தடவை பார்த்திருப்பீங்க. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு அந்த பிளேசஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு டெய்லியுமே டெஸ்ட், தமிழ் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே டெஸ்டஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவ் எடுக்க வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க கையில இருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கு ஒர்க் பண்ண வேண்டியது யார் கையில இருக்கு அப்படின்னா உங்க கையில இருக்கு. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ குறைந்த கட்டணத்துல இருக்கிற அந்த ஃபோர் மந்த்ல ஷார்ட்கட் முறை, ரொம்ப smart plan with hard work, இது ரெண்டுமே சேர்த்து டெய்லி டெஸ்ட் இந்த மாதிரிலாம் கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் வந்து கொடுக்க போறாங்க. வித் இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஆப்டிடியூட் இது எல்லாமே, ஜிகே இது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகுற அளவுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ எந்த ஒரு கவலையும் வேணாம், ஷார்ட் டைம் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா அதுக்கான ஷார்ட்கட் அண்ட் மெட்டீரியல்ஸ் இதெல்லாமே வச்சுதான் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ ஒரீடாக வேணாம். ஸோ கம்மி வேகன்சி அப்படின்னு நினைக்க வேணாம். ஓகேவா? இந்த டிஎன்பிஎஸ்சி கிளாஸ்ல ஜாயின் பண்றதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? ஸோ அன்னில இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது.
அதே மாதிரி ஆஃப்லைனும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு, அதாவது பிப்ரவரி ரெண்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருக்கிற டைமை வேஸ்ட் பண்ணாம ஃபோர் மந்த்தை எப்படி எயிட் மந்த் ஆகணும், அதாவது ஹவர்ஸ் வைஸா, ஓகேவா? ஸோ கொஞ்ச நேரம் படிக்கிறது ரொம்ப நேரம் டெப்தா உட்காந்து படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு, ஓகேவா? சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கு இதை தவிர்த்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இருக்க போறோம் அப்படின்னா ஸ்டடிஸ் ஸ்டடிஸ் அப்படின்னு தான் இருக்க போறோம். ஸோ வெற்றி கிடைக்குது தோல்வி கிடைக்குது அப்படின்றதுக்கு முன்னாடி முயற்சி அப்படின்ற ஒண்ணை நான் எப்படி பண்ணியிருக்கேன், பயிற்சி அப்படின்ற ஒண்ணை நான் எப்படி பண்ணியிருக்கேன்றதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வச்சு நம்மளுடைய வெற்றியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால்குலேட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஒரீடாக வேணாம், கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். Thank you so much.